செய்தி வீச்சு உங்களை வரவேற்றுக் கொள்கிறது. இன்றைய செய்தி வீச்சிலும் இலங்கை மற்றும் உலக நிலவரங்கள் காத்திருக்கின்றன. முதலில் இலங்கை தீவு பக்கம் பார்வையை திருப்பலாம். ஸ்ரீலங்காவில் கடந்த மாதம் சிச்சியின் ரொக்கெட் என்ற ஒரு நகைச்சுவை வளைய வளைய வந்திருந்தது. மஹிந்த ராஜபக்ஷவின் மூன்றாவது மகனான ரோஹித ராஜபக்ஷ இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டில் ஏவியதாக குறிப்பிடப்படும் சுப்ரீம் சாட் என்ற ஒரு தகவல் தொடர்பு செயற்கைக்கோள் விடயத்தில் தான் இந்த நகைச்சுவை வளைய வளைய வந்தது. ஆனால் இறுதியில் இந்த நகைச்சுவையின் விடயத்தில் அனுர தரப்பு, அதாவது அரசாங்கம் என்ற வகையில் ஒரு அடியை வாங்கியமை நினைவிருக்கலாம். அவ்வாறாக கடந்த மாதம் ஸ்ரீலங்காவின் ஒரு சட்டலைட் பேசு பொருளாக்கப்பட்ட நிலையில் இன்று ஸ்ரீலங்காவின் மூன்றாவது நானோ செயற்கைக்கோள் விண்ணில் விடப்பட்டது. இன்று விண் சுற்றுப்பாதையில் நிலைநிறுத்தப்படும் இந்த செயற்கைக்கோள் நாட்டின் தொழில்நுட்ப வளர்ச்சியில் இன்னொரு மைல்கல் என அனுரவின் அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப அமைச்சகம் இன்று பெருமை டமாரம் ஒன்றை அடித்துக் கொண்டது. ஆனால் இதே அரசாங்கம் கடந்த மாதம் சிச்சியின் ரொக்கெட் என்ற விடயத்தில் முன்னர் தாம் எதிர்க்கட்சியில் இருந்தபோது மக்களுக்கு பொய் சொன்ன விடயம் தம்மாலேயே அம்பலப்பட்டதையும் கண்ணார கண்டுகொண்டது. சிச்சி எனப்படும் மஹிந்த ராஜபக்ஷவின் மூன்றாவது புதல்வரான ரோஹித ராஜபக்ஷ இரண்டாயிரத்தி பன்னிரண்டு நவம்பரில் தனது பங்களிப்புடன் சுப்ரீம் சாட் என்ற செயற்கைக்கோள் ஒன்றை சீனாவின் ஜிச்சாங் ஏவுதள மையத்திலிருந்து ஏவியதாக குறிப்பிட்டதும் இந்த விடயம் ஸ்ரீலங்காவின் அரசியல் பரப்பில் எள்ளலுக்குரிய ஒரு விடயமாக மாற்றப்பட்டது. குறிப்பாக அன்று எதிர்க்கட்சியில் இருந்த அனுர உட்பட்ட ஜேவிபியின் அரசியல்வாதிகள் இந்த செயற்கைக்கோளை விண்ணுக்கு அனுப்புவதற்கு மில்லியன் கணக்கான டொலர்கள் மக்களின் வரிப்பணத்தால் அநியாயமாக செலவிடப்பட்டதாகவும் இந்த செயற்கைக்கோள் விண்ணில் ஏவப்பட்ட உடனேயே மறைந்ததாகவும் சொல்லி தாம் தூமென குதித்து சில விடயங்களை கூறிக்கொண்டார்கள். ஆனால் உண்மையில் இந்த விடயத்தில் மஹிந்த தரப்பும் சரி ஜேவிபி தரப்பும் சரி மக்களுக்கு பொய்களை கூறியமைதான் யதார்த்தமாக வந்தது. முதலில் மஹிந்த தரப்பு கூறிய பொய் என பார்த்தால் ரோஹித இந்த விடயத்தில் அன்று தன்னை ஒரு பெரிய ராக்கெட் சயின்டிஸ்டாக, அதாவது உந்துகணை விஞ்ஞானியாகவும் ஒரு தொழில்முறை விண்வெளி வீரராகவும் காட்டிக்கொள்ள போலியாக முனைந்திருந்தார். ஆனால் உண்மையில் அவர் அவ்வாறான தகுதிகளுக்கு இல்லை என்பது பின்னர் நிரூபிக்கப்பட்டது. ஆனால் அன்று அவர் பொய் சொல்லியிருந்தார்.
இதனால் தான் சிச்சியின் ராக்கெட் என்ற அடைமொழி ஸ்ரீலங்காவின் அரசியல் பரப்பில் எள்ளலுக்கு உள்ளாக்கப்பட்டது. மஹிந்தவின் புதல்வரும் மஹிந்தவின் அதிகார மையமும் இந்த விடயத்தில் நகைச்சுவையாக நோக்கப்பட்டனர். ஏனெனில் உண்மையில் அன்று அந்த செயற்கைக்கோளை விண்வெளிக்கு அனுப்ப உதவியதை தவிர ரோஹித ராஜபக்ஷ எந்த பங்களிப்பையும் செய்யவில்லை. அத்துடன் அவர் ஒரு தொழில்முறை விண்வெளி வீரராக வருவதற்கான சாத்தியக்கூறுகள் எவையுமே இருந்ததும் இல்லை. ஆனால் அன்று தனது தந்தையான மஹிந்த ராஜபக்ஷ ஸ்ரீலங்காவின் அரசு தலைவர், அதாவது முதன்மை தலையாரி என்ற பொறுப்பில் இருந்த காரணத்தால் அவரது ஆட்சி தரப்பின் அல்லக்கைகள் இந்த விடயத்தை ஊதி பெருப்பித்து ரோஹித ராஜபக்சவை ஏதோ ஒரு பெரிய சயின்டிஸ்ட் போலவும் விஞ்ஞானி போலவும் விண்வெளி தொழில்முறை வீரர் போலவும் காட்சிப்படுத்த முயன்றனர். ஆனால் இறுதியில் அவையாவும் அம்பலப்பட்டு அந்த விடயங்கள் பொய் என்பது நிரூபிக்கப்பட்டது. ஆனால் அன்று அவ்வாறாக ராக்கெட் சயின்டிஸ்டாக தன்னை வெளிப்படுத்திய அதே ரோஹித ராஜபக்ச தான் இந்த வாரம் தனது தந்தையின் கொழும்பு அரச வதிவிடம் பிடுங்கப்பட்டதும் சிலருக்கு டியூஷன் கொடுத்துத்தான் அதனால் வெறும் வருமானத்தில் தான் வாழ்க்கையை கழிப்பதாகவும் தனக்கு வேறு வருமானம் இல்லை எனவும் சொந்தமாக ஒரு வீடும் இல்லை வாகனமும் இல்லை என புலம்பிய விடயத்தை செய்தி வீச்சும் இந்த வாரம் குறிப்பிட்டிருந்தது. இப்போது சிச்சியை விடுங்கள், ஆனால் இந்த விடயத்தில் அன்று ஜேவிபியினரும் பொய் சொன்னமை கடந்த மாதம் அம்பலப்பட்டிருந்தது. இரண்டாயிரத்தி பன்னிரெண்டில் இந்த விடயத்தில் அப்போது எதிர்கட்சியில் இருந்த தாமும் மக்களுக்கு பொய் சொன்னோம் என்பதை அனுர தரப்பு வேறு வழியின்றி கடந்த மாதம் ஒப்புக்கொண்டது. ஏனெனில் அன்று சுப்ரீம் சாட் என்ற இந்த செயற்கைக்கோள் வீணாக போனது, காணாமல் போனது, மக்களின் வரிப்பணம் கரியானது என புலம்பிய அதே ஜேவிபி தரப்பு தான் இப்போது ஆட்சி தரப்பில் இருந்து கொண்டு அதே செயற்கைக்கோளால் நாட்டுக்கு வருமானம் வந்தது என்ற ஒரு விடயத்தை ஒப்புக்கொண்டது. அன்று தாம் மக்களுக்கு இந்த விடயத்தில் தவறாக கருத்து சொன்னதையும் வேறு வழியின்றி அனுர தரப்பு, குறிப்பாக பிரதமர் ஒப்புக்கொண்டார். அவரது கருத்தும் அடிவாங்கி இருந்தது. ஆக மொத்தம் அரசியல்வாதிகள் அவர்கள் சிஸ்டம் சேஞ்ச் என்ற அரசியல் அடையாளத்தில் இருந்தாலும் தமிழ் தேசிய அடையாளத்தில் இருந்தாலும் மக்களுக்கு பொய்களை கூற தயங்குவதில்லை என்பது இப்போது இலங்கை தீவில் வடக்கு தெற்காக தெரிகிறது. இதனால் தான் இன்னமும் ராஜபக்சேக்கள் உகண்டாவில் பதுக்கியதாக கூறப்படும் பணத்தை அரசாங்கமாக வந்தாலும் ஏகேடிஆர் தரப்பால் கண்டுபிடித்துக் கொள்ள முடியவில்லை. என்றாலும் சில நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பாதாள உலக குற்றவாளிகளின் வீடுகளுக்கு சென்று பணத்தை பெற்றமை உறுதிப்படுத்தப்பட்டதாகவும், சில முன்னாள் அமைச்சர்கள் பாதாள உலக குற்றவாளிகளை தங்களது வதிவிடங்களுக்கு அழைத்து விருந்து கொடுத்ததாகவும் சில கையூட்டுகளை பெற்றதாகவும் அரசு தலைவர் என்ற வகையில் anura kumara dissanayake இந்த வாரமும் குறிப்பிட்டிருந்தார். இந்தோனேஷியாவிலிருந்து அண்மையில் அள்ளி வரப்பட்ட பாதாள உலக முகங்கள் மீதான விசாரணைகளை அடுத்து இந்த விடயங்கள் உறுதிப்படுத்தப்பட்டதாக anura kumara dissanayake இந்த வாரம் ஒரு நிகழ்ச்சியில் கூறினார். இவ்வாறாக கூறிய அனுர, இவ்வாறாக இருக்கும் குற்றவியல் அரசியலை முடிவுக்கு கொண்டுவர அரசாங்கம் பாடுபட்டு வருவதாகவும், இதனால் தான் யாருமே நினைக்காத இடங்களெல்லாம் இப்போது சட்டம் எட்டுவதாகவும் கூறி அண்மையில் உள்ளே வைக்கப்பட்ட ஸ்ரீலங்காவின் முன்னாள் தலையாரி ரணில் விக்ரமசிங்கவையும் மனதில் நினைத்து anura kumara dissanayake இந்த கருத்தை வெளியிட்டிருக்க முடியும். பொதுமக்களின் வரிப்பணத்தில் ஒரு ரூபாயை கூட தமது அரசாங்கம் வீணாக்கவில்லை என்றாலும் அரச இயந்திரத்தில் இன்னமும் பழைய பழக்கங்களுக்கு அடிமையாக இருக்கும் சிலர் பதவியில் இருப்பதால் சில சவால்கள் அரசாங்கத்துக்கு இருப்பதாகவும், இவ்வாறாக இருப்பவர்கள் ஒன்றில் திருந்த வேண்டும், இல்லையானால் அவர்கள் வீட்டுக்கு அனுப்பப்படுவார்கள் எனவும் anura kumara dissanayake சூளுரைத்துக் கொண்டார். அத்துடன் எதிர்வரும் ஜனவரி மாதம் மேலும் முப்பது சதவீத வேதன உயர்வு அரச பணியாளர்களுக்கு வெறும் எனவும் கூறியும் அரச பணியாளர்களை ஒரு வகையில் ஆற்றுப்படுத்தவும் அவர் முயன்றிருந்தார். அதாவது இலங்கை தீவில் உள்ள அரசியல்வாதிகளை பொறுத்தவரை அரசியல் லாபம் பெறுவதற்காக எதனையும் சொல்வார்கள், எதனையும் செய்வார்கள் என்பது தெற்கில் மட்டுமல்ல வடக்கிலும் நிரூபிக்கப்படுகின்றது. குறிப்பாக தியாகி திலீபனின் நினைவு நாட்களில் சிலருக்கு தடை விதித்துக் கொள்வது போன்ற குழப்பகரமான நகர்வுகளாலும் அரசியல் ஆதாயங்களை அடைவதற்கு அதனை செய்பவர்கள் முயன்று கொள்கிறார்கள். வடக்கு தெற்காக மக்களை அரசியல்வாதிகள் ஏமாற்றும் யதார்த்தங்களின் பின்னணியிலும் போலித்தனங்களின் பின்னணியிலும் அவ்வாறான போலித்தனங்களும் ஏமாற்று வேலைகளும் உயர்ந்து செல்லும் நிலையில்தான் இன்று ஸ்ரீலங்காவின் பொறியியலாளர்கள் குழுவால் உருவாக்கப்பட்ட பேர்ட்ஸ் எக்ஸ் டிராகன் பிளை என்ற செயற்கைக்கோள் அனைத்துலக விண்வெளி நிலையத்திலிருந்து இலங்கையின் உள்ளூர் நேரப்படி பிற்பகலில் சுற்றுப்பாதைக்குள் நுழைந்து கொண்டது. ஆக மொத்தம் இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் தனது முதலாவது நானோ செயற்கைக்கோளான ராவணா ஒன்றை ஏவிய sri lanka இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ஐந்து நாடுகளுடன் இணைந்து கிட்சன் என்ற செயற்கைக்கோளை ஜப்பானின் உதவியுடன் ஏவியிருந்தது. இப்போது அது மூன்றாவது செயற்கைக்கோளுக்கு சொந்தமான நாடாகிய மாறியுள்ளது. ஆனால் sri lanka இவ்வாறு வானில் ஒரு சேட்டலைட்டை விட ஈழத்தமிழர்களுக்கு தமது மரபுரிமையின் ஒரு அடையாளமாக உள்ள யாழ் மந்திரிமனையை இடிந்து விழாமல் காப்பாற்றிக் கொள்ள முடியாத ஒரு கசப்பான யதார்த்தமும் இந்த வாரம் தெரிந்தது. இந்த வாரம் ஜெனீவா முன்றலில் ஈழத்தமிழர்கள், குறிப்பாக புலம்பெயர் டயஸ்போரா தமிழர்கள் நீதி கோரும் போராட்டத்தை நடத்திய போதிலும் முன்னரை போல இவ்வாறான நீதி கோரும் போராட்டங்களில் ஒரு திரள் நிலை உருவாகிக் கொள்வதை சமகாலத்தில் காண முடிவதில்லை.
ஜெனீவாவில் ஈழத்தமிழர்கள் நீதி கோரும் திரள்நிலை ஒப்பீட்டு ரீதியில் இப்போது கடுமையாக தேய்மானம் அடைந்து வர, மறுபுறத்தே ஐரோப்பாவில் வசிக்கும் இலங்கையர்களின் கூட்டமைப்பு என்ற பெயரில் சிங்கள முகங்களின் தீவிரமான முனைப்புகள் தலையெடுக்கின்றன. அதற்குரிய காட்சிகளும் தெரிகின்றன. ஈழத்தமிழர்களின் ஜெனீவா போராட்டங்கள் குறித்து நேற்று முன்தினம் இந்த அமைப்பின் பிரதிநிதிகள் ஐநா அதிகாரிகளை சந்தித்து கோல் மூட்டி சில விடயங்களை சொன்னார்கள். அதாவது டயஸ்போரா தமிழர்கள் இலங்கையில் நல்லிணக்கத்தை குழப்பும் வகையில் ஜெனீவாவில் போராடி தேவையற்ற சிக்கல்களை ஏற்படுத்துவதாக இந்த கோல் மூட்டல் இருந்தது. இவ்வாறாக கோல் மூட்டிய அந்த கட்டமைப்பின் தலைவரும் பிக்குவுமான அரியமக்க தேரர் இலங்கையின் பூர்வீக குடிமக்களாக சிங்களவர்களின் வரலாற்று உரிமைகளை மீட்டெடுக்கும் நோக்கத்துடன் ஐநா இயங்க வேண்டும் எனவும், இதற்காக ஐநா ஒரு ஆணையகத்தை நிறுவ வேண்டும் எனவும், அதாவது இலங்கையின் பூர்வீக குடிமக்கள் குடிமக்கள் சிங்களவர்கள்தான் என்பதை நிரூபிப்பதற்காக ஐக்கிய நாடுகள் சபை ஒரு ஆணையகத்தை நிறுவ வேண்டும் என்ற கோரிக்கையை இந்த அமைப்பு ஏற்கனவே ஜெனீவாவில் முன்வைத்த நிலையில் இன்று இதே பிக்கு இந்த கோரிக்கையை முன்வைத்து ஜெனீவா மனித உரிமை பேரவையின் அரங்கிலும் ஒரு உரையை வழங்கிக் கொண்டார். இலங்கையின் பூர்வீக குடிமக்கள் தமிழர்கள் அல்ல சிங்களவர்கள் என்ற தமது நிலைப்பாட்டை ஐநா ஏற்றுக்கொண்டால் அதனை உறுதிப்படுத்தும் வகையில் அந்த ஆணையகம் ஒரு அறிக்கையிடலை வழங்க வேண்டும் என்ற தில்லாலங்கடியான திசை திருப்பல்களையும் இந்த பிக்கு செய்வது இங்கு குறிப்பிடத்தக்கது. ஈழத்தமிழினத்தின் மீதான பெரு உதிரப்பலியில் இடம்பெற்ற போர்க்குற்றங்கள் மற்றும் மனித உரிமை மீறல்களுக்கு ஈழத்தமிழினம் ஒரு புறத்தே நீதி கோரிக்கொள்ள அவற்றை பலவீனமாக்க இவ்வாறான நகர்வுகளும் அதே ஜெனீவா அரங்கில் கிளம்பி வர, அதே ஜெனீவாவில் சுவிஸ் அரசாங்கம் ஜேவிபி உள்ளுடன் கொண்ட தேசிய மக்கள் சக்தியின் முகங்களையும் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் உட்பட்ட தமிழ் தேசிய கட்சிகளின் சில முகங்களையும் அழைத்து சில விடயங்களை சொல்லி காய் நகர்த்தல்களை செய்ய தலைப்படுகின்றது. ஈழத்தமிழர்களின் பிரச்சனைக்கு தீர்வு காண்பது குறித்ததான இவ்வாறான உரையாடல்கள் அவ்வப்போது இடம்பெறுவது உண்டு. அந்த வகையில் சுவிஸில் இப்போது அனுரதரப்பு முகங்களுடன் தமிழ் தேசிய முகங்கள் முடிச்சு போடப்பட்டு சுவிட்சர்லாந்து அரசாங்கத்தால் சில நகர்வுகள் எடுக்கப்படுவது தெரிகிறது. ஆனால் திலீபனின் நினைவிடத்துக்கு அருகில் அதே அனுரதரப்பிலிருந்து ஒரு முகம் சென்றால் அவர் தடுக்கப்படுவது ஒரு புறமாகவும், ஆனால் சுவிஸில் அதே தடுப்பு ஆட்டங்களை செய்யும் அதே தரப்பின் அரசியல்வாதி ஒருவர் அதே அனுரதரப்பு முகங்களுடன் இணைந்து குரூப் நிழல் படத்தில் தென்படுவது வேறு விடயம். இந்த நிலையில்தான் யாழில் மழையால் இடிந்து விழுந்துவிட்ட மந்திரிமனையை சரி செய்ய இப்போது அனுர தளபதிகள் ஒருவரான பிமல் ரட்நாயக்கா கையுயர்த்தி கொள்கின்றார்.
இந்த மந்திரிமனை இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு முதல் ஒரு தொல்லியல் சின்னமாக sri lanka அரசாங்கத்தால் வர்த்தமானப்படுத்தி இருந்தாலும் இது தனியார் ஒருவரின் காணிக்குள் உள்ள ஒரு தனியார் சொத்தாக அடையாளப்படுத்தப்படுவதால் காணி உரிமையாளரின் அனுமதியின்றி இந்த மந்திரிமனையை புனரமைத்துக் கொள்ள முடியாத ஒரு சிக்கல் இழுபறி தொடர்ந்து உள்ள நிலையில்தான் அந்த மந்திரிமனையின் ஒரு பகுதி இந்த வாரம் இடிந்து விழுந்தது. இதுவரை தமிழ் தேசிய தலைகளால், வடமாகாண சபையால், வடமாகாண ஆளுநரால், அரசு அதிபரால், தொல்லியல் திணைக்கள அதிகாரிகளால் இந்த மந்திரிமனையை புனரமைப்பதற்குரிய நகர்வுகளை செய்ய முடியவில்லை என்பது ஒரு கசப்பான யதார்த்தமாக இருக்கின்றது. அதற்கு காரணம் அந்த மந்திரிமனை அமைந்துள்ள இடம் ஒரு தனியார் காணியாக இருப்பதாகவும், sri lanka தொல்லியல் திணைக்களம் இந்த விடயத்தில் கொஞ்சம் அடாவடியாக நடந்து காணி உரிமையாளரின் அனுமதியின்றி இந்த மந்திரிமனை இடிந்து விழாமல் காப்பதற்காக சில கம்பிகளை பொருத்தி வைத்து அந்த கம்பிகளும் களவாடப்பட்ட நிலையில்தான் இந்த வாரம் கடும் மழை காரணமாக அந்த மந்திரிமனையின் ஒரு பகுதி இடிந்து விழுந்தது. இப்போது நேற்றிரவு அந்த இடத்துக்கு சென்ற அனுர தளபதிகளான பிமல் ரட்நாயக்க குழு இந்த மந்திரிமனையை தமிழர்களுக்காக தாம் புனரமைத்து தருவோம் என்ற ஒரு அபயத்தை அரசியல் நெடியுடன் கலந்து வழங்கியுள்ளது. sri lanka தொல்லியல் திணைக்கள பணிப்பாளர் இப்போது சட்டமா அதிபர் திணைக்களத்துடன் சில நகர்வுகளை செய்து ஆலோசனைகளை பெற்று அடுத்த கட்டமாக இந்த விடயத்தில் நகர தலைப்படுவதாகவும் கூறப்படும் பின்னணியில்தான் பிமல் ரட்நாயக்காவின் அபயம் நேற்று இருளோடு இருளாக மந்திரி மனையில் வெளிப்பட்டது. மந்திரி மனையாக உள்ள இந்த வரலாற்று இடத்தை புனரமைக்க தன்னார்வ கொடையாளிகள் முதல் உலக வங்கி வரை நிதியுதவிகளை வழங்க முயன்றாலும் குறிப்பிட்ட இந்த இல்லம் ஒரு தனியார் காணிக்குள் இருப்பதால் தான் இப்போது அது பெரும் சிக்கலாக உள்ள நிலையில்தான் இந்த சிக்கலை தீர்க்க முடியாத தமிழர் தரப்பு எவ்வாறு sri lanka அரசாங்கத்துடன் இல்லைன்ற கொழும்பு அதிகார மையத்துடனான இனத்துவ முரண்பாட்டு சிக்கல்களை தீர்த்து கொள்ளப் போகின்றது, இல்லைனால் அதில் நகரப் போகின்றது என்பதும் தமிழர்களின் அரசியல் முற்றத்தில் ஒரு ஐயமாக எதிரொலிக்கும் வினாவாக உள்ளது. இவை இலங்கை விடயங்கள். அடுத்து உலக நிலவரங்களை நோக்கிக் கொண்டால் அமெரிக்கா தனது நாட்டின் மீது விரைவில் ஒரு முக்கியமான குறிவைப்பை செய்யும், இல்லையென்றால் சதிகள் மூலம் தமது ஆட்சியை கவிழ்த்து கொள்ளும் என்று ஒரு அச்சம் வெனிசுலா அரசு தலைவர் நிக்கோலாஸ் மதுரோவுக்கு ஏற்பட்டிருக்கும் பின்னணியில் தான் வெனிசுலா மூன்று நாட்களுக்குரிய தரை, கடல், வான்வழி இராணுவ பயிற்சியை தற்போது நடத்தி வருகின்றது. வெனிசுலா அமெரிக்காவுடன் ஒப்பிடும் போது படைபல ரீதியில் அமெரிக்காவுக்கு சவால் விடுக்கும் நிலையில் இல்லை என்றாலும் தன்னிடமுள்ள ரஷ்ய போர் வான்கலங்களை காட்சிப்படுத்தி அது இந்த படைய ஒத்திகை நடவடிக்கையை நடத்தி வருகின்றது. கரீபியன் இறையாண்மை இருநூறு என்ற அர்த்தப்படுத்தலுக்குரிய சோவரின் கரீபியன் டூ டூ ஹண்ட்ரட் என்ற குறியீட்டு பேரில் இந்த பயிற்சி இடம்பெற்று வருகின்றது. கரீபிய பிராந்தியத்துக்கு அமெரிக்கா தனது போர்க்கப்பல்களை அனுப்பி வைத்துள்ள நிலையில் இந்த பயிற்சி இடம்பெற்றுள்ளது.
போதைப் பொருள் கடத்தலில் வெனிசுலா அரசு தலைவர் ஈடுபடுவதான குற்றச்சாட்டுடன் அண்மையில் மூன்று வெனிசுலா படகுகளை அமெரிக்க இராணுவம் வெனிசுலா கடற்பரப்புக்கு அண்மித்த கடலில் தாக்கி அழித்த நிலையில்தான் அமெரிக்காவுக்கும் வெனிசுலாவுக்கும் இடையிலான ராஜதந்திர முறுகல் ஏற்பட்டது. அதன் பின்னர் இரண்டு நாடுகளுமே தமது படைய பலத்தை காட்ட முயலும் நிலையில்தான் வெனிசுலாவின் இந்த படைய ஒத்திகை பயிற்சி இடம்பெற்று வருகின்றது. பன்னிரண்டு கடற்படை கப்பல்கள், இருபத்தி இரண்டு போர் விமானங்கள் மற்றும் இருபது படகுகள் பங்கேற்கும் வகையில் இந்த பயிற்சி இடம்பெற்று வந்தாலும் அமெரிக்கா இந்த பயிற்சிகளை கண்டு தான் அஞ்சப் போவதில்லை எனவும் குறிப்பிடுகின்றது. அத்துடன் வெனிசுலா அரசு தலைவரின் தலையை கொண்டு வருவதற்கு ஐம்பது மில்லியன் அமெரிக்க டாலர் பரிசு இல்லையென்றால் சன்மானம் வழங்கப்படும் என, அதாவது அவரை கொன்றால் இந்த பரிசு தொகை பெறும் என்ற ஒரு அடிப்படையிலான ஒரு அறிவிப்பையும் அமெரிக்கா வெளியிட்டுள்ளது. இதேவேளை அமெரிக்காவுடனான இந்த பதற்றத்துக்கு மத்தியில் வெனிசுலா ரஷ்யாவிடமிருந்து பல ஏவுகணைகளை கொள்வனவு செய்திருப்பதும் குறிப்பிடத்தக்கது. இறுதியாக ஐரோப்பிய நிலவரங்களை நோக்கினால் ஐரோப்பாவை பொறுத்தவரை பிரான்சில் நேற்று இடம்பெற்ற போராட்டத்தில் நூற்றி எண்பத்தி ஒரு பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். பதினோரு பேர் நாடளாவிய ரீதியில் இந்த போராட்டங்களின் போது காயமடைந்தனர். பிரான்ஸ் முழுவதும் ஐந்து லட்சத்துக்கு மேற்பட்ட மக்கள் அணிதிரண்டு அரசு எதிர்ப்பு போராட்டங்களில் ஈடுபட்டதாகவும், பரிசில் மட்டும் ஐம்பத்தி ஐயாயிரத்துக்கும் மேற்பட்டவர்கள் அரசாங்கத்துக்கு எதிராக அணிதிரண்டதாகவும் பிரெஞ்சு காவல்துறை அறிவித்துள்ளது. எழுநூறு மோதல் சம்பவங்கள் நாடளாவிய ரீதியில் நடைபெற்றுள்ளன. இருபத்தி ஒன்பது தீவைப்பு சம்பவங்களும் இடம்பெற்றதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. நேற்று மாலை பிளேஸ் தி லா நேஷன் எனப்படும் இடத்தில் ஆர்ப்பாட்டக்காரர்களும் காவல்துறையினர் மோதிக்கொண்டார்கள். இதனால் காவல்துறையினர் இந்த கூட்டத்தை கலைப்பதற்கு பல முறை கண்ணீர் புகை பிரயோகத்தை செய்திருக்கின்றது. பிரான்சின் நிலைமை இவ்வாறு இருக்க, பிரித்தானியாவுக்கான தனது அரசுமுறை பயணத்தை முடித்துக் கொண்டு நேற்று அமெரிக்க அரசு தலைவர் டொனால்ட் ட்ரம்பும் அவரது துணைவியும் மீண்டும் அமெரிக்காவுக்கு திரும்பிய நிலையில், நாடு திரும்புவதற்கு முன்னர் அவர் பிரித்தானிய பிரதமர் கேர் ஸ்டாமருடன் ஒரு சந்திப்பை நடத்தியிருந்தார். அந்த சந்திப்பின் போது பிரித்தானியா சட்டவிரோத குடியேறிகளை கட்டுப்படுத்த படைத்துறையை பயன்படுத்த வேண்டும் என்ற ஒரு சர்ச்சைக்குரிய கருத்தை டொனால்ட் ட்ரம்ப் கூறிய நிலையில், இதனை ஒரு பரிந்துரையாக அவர் பிரித்தானியாவுக்கு முன்வைத்த நிலையில், பிரான்சுடனான பிரித்தானிய அரசாங்கத்தின் ஒன் இன் ஒன் அவுட் ஒப்பந்தத்தின் கீழ் ஆங்கில கால்வாயை சட்டவிரோதமாக கடந்து பிரித்தானியாவுக்குள் நுழைந்து பிரித்தானிய அரசாங்கத்தால் தடுத்து வைக்கப்பட்டவர்களில் இருவர் தற்போது பிரான்சுக்கு நாடு கடத்தப்பட்டுள்ளனர். குறிப்பாக சட்ட போராட்டத்தை முன்னகர்த்திய எரித்திய வாசியொருவரும் தனது சட்ட போராட்டத்தில் தோல்வி அடைந்ததால் நேற்றிரவு அவசரமாக நீதிமன்ற தீர்ப்பு வெளிவந்த உடனேயே நாடு கடத்தப்பட்டிருக்கின்றார். ஒன் இன் ஒன் அவுட் ஒப்பந்தத்தின் கீழ் பிரான்சிலிருந்து சட்டவிரோதமாக கடல் வழியாக பிரித்தானியாவுக்குள் நுழைபவர்கள் நாடு கடத்தப்படுவார்கள் என்ற ஒரு ஒப்பந்தம் செய்யப்பட்டிருந்தது. அந்த ஒப்பந்தத்தின் அடிப்படையில் தான் இப்போது இந்த நாடு கடத்தல் இடம்பெற்றிருப்பதால் எதிர்வரும் நாட்களில் இவ்வாறான நாடு கடத்தல்கள் அதிகமாக இடம்பெறலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. இது ஆட்கடத்தலில் ஈடுபடுபவர்களுக்கு, இல்லைனால் ஆட்கடத்தல் மூலமாக சட்டவிரோதமாக ஆங்கில கால்வாயை கடந்து பிரித்தானியாவுக்குள் வருபவர்களுக்கு ஒரு பாதகமான செய்தியாக இருக்கின்றது. இதேபோல ஏனைய சட்டவிரோத குடியேறிகளுக்கும் இது ஒரு பாதகமான செய்தியாகவே இருக்கின்றது. இவைதான் ஐபிசி தமிழின் செய்தி வீச்சு. தொடர்ந்தும் ஐபிசி தமிழுடன் இணைந்திருங்கள்.